மணி ரெண்டே கால். ரெண்டே கால். ஆ. ஹாய் கோகிலா சிஸ்டர், மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மாமா நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? மிக்க மகிழ்ச்சி கோகிலா சிஸ்டர். தாங்கள் என்னோட லைவிற்கு வந்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறது மிக்க மகிழ்ச்சி. நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன் சிஸ்டர். அதோட ஒரு குட்டி லைவ் போட்டு பார்ப்போமே, உட்காந்துருக்க நேரம் எச்சலாக இருந்துச்சு, போட்டிருக்கேன். இல்லை இல்லை சிஸ்டர், அக்கா பேத்திக்கு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க, அதுக்காக பார்க்கறதுக்கு வந்தேன் சிஸ்டர். கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் எல்லாம் நல்லாயிருக்கோம். பாப்பாவுக்கு தான் சளி, ஜுரம், மூச்சு திணறல், அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு வந்தோம். உட்காந்துருக்க நேரம் அலுப்பாக இருந்துச்சு. சரி ஒன்று போடுவோமே குட்டி லைவ் அப்படின்னு போட்டேன் சிஸ்டர். ஓகே ஓகே சிஸ்டர், மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் என்னோடய லைவிற்கு வந்து மிக்க மகிழ்ச்சி.
ஹாய் பாப்பா, வாருங்கள். மதிய வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அக்கா லைக் போட்டாச்சு. மிக்க மகிழ்ச்சிடா அம்மா. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கம்மா. கடவுள் புண்ணியத்துல நல்லா இருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, வெளியில இருக்கேன். இனிமே போய் தான் சாப்பிடணும். வாருங்கள் பேசலாம். மதிய வணக்கம். நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். ஓகேடாம்மா, ஓகேடாம்மா. மிக்க மகிழ்ச்சி.
அவங்க ஹாய் பிரில்லியன்ட், வாங்க. மதிய வணக்கம். வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் நண்பன் எம்ஜிஆர் சிவா. லைக் போட்டாச்சு, மிக்க மகிழ்ச்சி. ஹாய் ரம்யாம்மா, welcome welcome to my live. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க? தாங்கள் எல்லாம் என்னுடைய லைவிற்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் இன்னும் சாப்பிடலம்மா, பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கேம்மா. ஃபைன்மா, நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் பேசலாம். மதிய வணக்கம்.
இந்த பையன் கொண்டு பாப்பா கொண்டு.
நானும் அங்கே தான் ஏற போகிறோம்.